வணக்கம் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? மறுபடியும் எங்களோட குட்டி தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். கொஞ்சம் வேலை இருக்குது. ஏன்னா புல் கொஞ்சம் கூட முளைச்சி போடுது. அப்போ அதில் கொஞ்சம் கொத்தியெல்லாம் பிடுங்கி விடணும். அதனால தான் வந்திருக்கிறோம். இந்த பாருங்க, புல்லெல்லாம் இப்படி வளர்ந்து போச்சு. இதான் மழை வந்துச்சுன்னு சொன்னால் கரண்டு எல்லாம் வளர்ந்துடும். இங்கே வளர்ந்து போல இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வளர்ந்துருச்சு. எங்களை தேவைத்தானே இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், இது பெரிய வெங்காயம் தானே, எல்லாம் பெரிய வெங்காய தாள்கள். இதில் தான் அன்றைக்கு பிடி கொண்டு போயிட்டு வெங்காயத்தாள் வர செய்தது. இன்றைக்கு கொஞ்சம் பிடி கொண்டு போக போகிறோம். ஏன்டா கொஞ்சம் பிடுங்கி விட்டால் தான் கீழே வந்து வெங்காயம் வந்து பெருசாக வரும். அதனால தான் வடிவாக பிடுங்கி விடணும். மற்றது அந்த அன்றைக்கு கொண்டு நட்ட பக்கத்தில் லீக்ஸும் இப்போ கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. பாருங்க, அங்கால இந்த லீக்ஸும் கொஞ்சம் இப்போ பெருசாக வந்துருச்சு. முதல்ல சரியான சின்னதாக இருந்தது, இப்போ வளர்ந்துருச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால அந்த கத்தரி தக்காளி போன இல்லாமல் நட்டது அதுவும் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த போன அளவு நட்டது மிளகா கண்டு, தக்காளி, அந்த இது குடமிளகா, கத்தரிக்காய் எல்லாம் நல்லா வந்துருச்சு. அப்போ இனி கிழமை கிழமை அது இந்த கொஞ்சம் வளர்ந்துட்டு போகும். புல்லு சரியாக வளர்ந்துருச்சு.
இந்த பக்கத்து தோட்டத்தில் வந்து இந்த புல் வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அந்த மிஷினோட சத்தம் இதுக்காக இருக்குதான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இதை வெட்டி விடாட்டிக்கு இதில் வளர்றத மோசமாயிடும். இந்த மாதிரி கரையில் கிடக்கிறதா அப்படி கொஞ்சத்தை இப்படி வெட்டி விட்டாதான் அடிக்கல நட்டதெல்லாம் பிறகு வடிவா முளைக்காது, எல்லாம் அரைகுறையாக போயிடும். இப்போ நட்டதுக்கும் பிரயோசனம் இல்லாம போயிடும். அதனால் இந்த புல் எல்லாத்தையும் வெட்டி விடும். அங்கால பாருங்க, அங்கால அந்த பீட்ரூட் வந்திருக்கு எப்படின்ட்டு. அது உள்ள கிழங்கு வந்துருச்சு. நான் மண் அணைச்சி விட்டேன்னா அவ்வளோ பெருசாக வந்துருச்சு.
பாருங்க, இது அந்த பீட்ரூட் தானே பாருங்க, அது நல்லா அந்த கிழங்கு வந்துருச்சு. இங்கே அதை பிடுங்கி நட்டதுனால கொஞ்சம் சின்ன சின்னதாக வருது. இனி போக போக இந்த அடுத்த கிழமை அதுக்கு அடுத்த கிழமையெல்லாம் நல்லா வந்துடும். இங்கே வந்து பாருங்கள், இந்த புல் நிறைய இருந்ததுனால கொஞ்சம் நல்லா வெட்ட வேண்டியாக போச்சு. ஏன்னா உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வந்துருச்சு. அப்போ இந்த புல்லுகள் இருந்தால் எங்களுக்கு வர வேண்டிய விளைச்சல் வந்து குறைஞ்சி போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் வடிவாக புல்லுகளை வெட்டி விடுவோம்.
கொஞ்சம் களைப்பும் வந்துருச்சு.
இதுக்குள்ள நட்டது வரவே இல்லையா, என்னன்னு தெரியல. ஒருக்கா பார்க்கணும். கிடக்குற புல்லோட பிடுங்கி விட்டாத்தா.
இந்த இடையில கொஞ்சம் புல்லுகள் கணக்காக வந்துருச்சு. மற்ற இதில் ஒரு வரிசை வந்து உள்ளி நட்டுனா அது பெருசாக வரையில. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயத்துக்குள்ளே இருக்கிற புல்லுகளையும் பிடுங்கி விட்டால் வெங்காயமும் கொஞ்சம் பெருசாக வரும். அதான் அது என்னென்னு சொன்னால் அங்கால மிஷின் வேறு வெட்டி கொண்டு இருக்கிறாங்க, சவுண்டு வரும் அப்படி வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து பெருசாக கதைக்க முடியலை. ஓ, இப்போ கொஞ்சம் நல்ல வெயிலாக கிடக்குது. அப்போ இந்த இடைக்கிட இருக்கிற புல்லுகளை பிடுங்கணும். மற்றது சில நேரம் இன்றைக்கு பின்னேரம் மழை வந்தாலும் வரும். இன்றைக்கு மழை வராட்டிக்கு இப்போ நாளைக்கு நாளைக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். சில கண்டு புதுசாக வச்சுருக்கிறது தானே, அப்போ அதுகளுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் அது வேரோடி கொஞ்சம் நல்லா வரும். அதான் பார்த்து இப்போ கிடக்கிற இந்த புல்லுகள் எல்லாத்தையும் பிடுங்கி விட்டால் ஓ இஞ்சால வந்துட்டு.
என்னது இவங்க காணுப்புறா மொத்தமாக பாருங்க. வெங்காயத்தாள் இது வந்து வெங்காயம் வராது, வெங்காயம் வராது. இது தாள் இப்படி தான் முளைக்கும். நான் இவ்வளோ பிடுங்கி விட்டுட்டேன். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இவ்வளோ பிடுங்கிட்டேன், திருப்பி முளைச்சி தானாக வரும். இதில் வெங்காயம் வராது. தனியாக இந்த மேத்தாள் இது வந்து சைனீஸ் கடை வழியாக இந்த ரெஸ்டாரண்ட் வழியெல்லாம் கூடுதலாக போடுவாங்க. இதுக்கண்டு ஸ்பெஷலாக இது போடுறது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இதை கூட பக்கத்தில் வெங்காயம் இந்த பாருங்க, இதை பாருங்க, இது வெங்காயம் தானே, பெரிய வெங்காயம். இப்போ இதில் உள்ள சைட்டில் உள்ள தாள்களை பிடிங்கி தான் அன்றைக்கு வர செய்தது. இப்போவும் கொஞ்சம் பிடுங்க போகிறோம், அவ்வளோ. ஏன்னா கணக்காக விட்டால் வராது. இங்கே இப்படி இந்த மாதிரி பிடுங்கி விட்ருவோம். வாரம் கொஞ்சம் பிடுங்குறேன், ஏண்டா அப்போ தான் அந்த வெங்காயம் பெருசாக வரும். இங்கே பாருங்க, என்னோடய தோட்டம் தந்த பலன். இது பெரிய வெங்காயத்தோட தாள். இது வந்து சிபிலத்தண்டு இங்கே சொல்கிறது. இது வெங்காயம் வராது, இப்படி வரும். புடுங்க புடுங்க வந்துகிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் போடலாம், எல்லா சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் வெட்டி போட நல்லா இருக்கும். அப்போ இன்றைக்கு தோட்டத்துக்கு வந்தது இவ்வளவுதான். இனி போக போக தானே கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது தானே. என்னடா நெடுகலும் ஒரே மாதிரி காட்டுறாங்கன்னு நினைக்கக்கூடாது. தோட்டம் உடனே விழுந்தடிச்சு வராது தானே. அப்படி 2-3 மாதம் ஆகும் தானே. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறோம். வேறு என்ன சந்தோஷம். சந்திப்போம். பாய்.